உருவம் உள்ள ஆடை அணிகலன்களை அணியலாமா? இவ்வாறு அணிவது தொழுகைக்கு மட்டும் கூடாது என்கிறார்கள். உருவமுள்ள ஆடைகளை எப்பொழுதும் என்ன செய்யக்கூடாது, அணியக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவமுள்ள திரைச்சீலையை கூட என்ன செய்தார்கள், அதை கண்டு வீட்டுக்குள் நுழையாமல் திரும்பி சென்றார்கள் அப்படி என்பதை பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன அஸ்ஹாப ஹாதிஹி சுவர் லா யுஅذபூன் யுகாலு லஹும் அஹ்யூ மா ஹலக்தும், அதாவது இந்த உருவத்துக்குரியவர்கள் வேதனை செய்யப்படுவார்கள், நீங்கள் படைத்ததை உயிர்ப்பியுங்கள் என்று சொல்லப்படும் என்ற செய்திகள்லாம் நம்ம ஹதீஸில் பார்க்கிறோம். எனவே உருவம் என்பது நம்ம என்றைக்குமே என்ன செய்யக்கூடாது, அணியக்கூடாது, வரையக்கூடாது, அவைகளை வந்து அதாவது அலங்காரமாக நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுன்றதை பார்க்கிறோம். இது தொழுகையிலேயோ தொழுகை இல்லாமலோ, தொழுகையிலேயாக இருந்தால் அதனது அந்த அதாவது தடை என்பது இன்னும் வலியுறுத்தப்படுகிறது அப்படின்ற அர்த்தம். எனவே இது உருவம் கூடாது என்கின்ற அந்த விஷயம் வந்து தொழுகையில் அணிகின்ற நேரத்தில் மட்டுமல்ல, எந்த நேரமும் அது கூடாது, முழுமையாக தவிர்க்கப்பட வேண்டும். அது ஒரு பெரிய பாவமாக இஸ்லாம் என்ன செய்கிறது, கருதுகிறது.